ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் கேதுவுடன் இணை பெற்று நிற்கிறார். அப்போ கேது சந்திரன் இணைவு இருந்தாலே உங்களுடைய சிந்தனைகள் கொஞ்சம் குழப்பமான சிந்தனைகளாக இருக்கலாம். அந்த சிந்தனைகள் குழப்பமடைந்து தெளிவடையக்கூடிய சிந்தனைகளாகத்தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்களும் சிறிது குழப்பத்தை ஏற்படுத்தி பிறகு தெளிவாகக்கூடிய, அதாவது குழப்பமாக இருக்கக்கூடிய குட்டை தெளிந்த பின் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனால் இந்த குழப்பம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய குழப்பமாக அமைக்கப் போகிறது. குழப்பங்கள் ஏற்பட்டு தெளியும். அப்போது உங்களுக்கு நல்ல தெளிந்த சிந்தனை, தெளிந்த யோசனைகள் ஏற்பட்டு சரியான தீர்க்கமான முடிவெடுத்து நீங்கள் இறங்கக்கூடிய விஷயங்கள், வேலைகள் அனைத்துமே வெற்றி தரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கன்னியின் அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே நட்புஸ்தான பலத்துடன் துலாத்திலே நிற்கிறார். அந்த புதன் பகவானுடன் சூரிய பகவான் நீச்ச பலத்துடன் அங்கே இணைவு பெறுகிறார். இவ்விரு பகவான்கள் கிரகங்களுடன் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் அங்கே நிற்கிறார். அப்போது இந்த காலகட்டத்திலே வெற்றிக்கு குறைவெடுக்காது. எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், நீங்கள் எதற்காக நீங்கள் ஒரு வேலையில் இறங்குறீங்களோ அந்த வேலை உறுதியாக வெற்றியுடன் உங்களுக்கு நல்ல பலனை தரும். வெற்றி மட்டுமல்ல, உங்களுக்கு மேற்கொண்டு அதன் மூலம் தனவரவு பணவரவும் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த தனவரவும் இருக்கும். வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போது இந்த காலகட்டத்திலே நீங்கள் வாக்கு கொடுப்பதை ரொம்ப நிதானமாக யோசித்து செய்ய வேண்டும். பேச்சிலே கவனம் இருக்க வேண்டும். மறுத்து பேசுவது, எதிர்வாதம் பேசுவது, வீண் பேச்சு பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேலும் உங்களிடம் வேலை செய்பவர்கள் விசுவாசத்துடன் வேலை செய்வார்கள். தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்களுக்கு அந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். தங்க நவரத்தினங்கள் போன்றவைகளும் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோக அமைப்பு உண்டு. இந்த மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி நான்காம் இட சுகஸ்தானத்தில் இருப்பதனாலே இதுவரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாமல் தாமதப்பட்ட விசேஷ காரியங்கள் வீட்டில் நடக்க வேண்டியது அனைத்தும் சிறந்த முறையில் நடக்கக்கூடிய அமைப்பையும் தரும்.
மேலும் இந்த வேலையாட்கள் மட்டுமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளும் நன்மையாக முடியும். தொழில் மேன்மை ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படும். இந்த நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். இந்த சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. இதுவரைக்கும் உடல் நல கோளாறு அனுபவித்தவர்கள், உடல் நல பாதிப்பிலே தேவையில்லாத மருத்துவ செலவுகள் செய்தவர்கள், அந்த மருந்து வகைகளுக்காக மாதம் ஒரு தொகை செலவிட்டவர்கள், இவை அனைத்தும் மாறி மருத்துவ செலவுகள் இருந்த இடம் தெரியாமல் நின்றுவிடும். அதே நேரத்தில் வீடு, மனை, வாகன யோகம் கிடைக்கப்பெறும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். அவர்களிடத்திலே உங்களுடைய கௌரவம் கூடும், மரியாதை அதிகரிக்கும். மேலும் பிரயாணங்கள் இருக்கும். அடிக்கடி பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பை தரும். அது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது வியாபாரம் அல்லது உத்தியோகம் சார்ந்த ஒரு அமைப்பை தரும். இப்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிகாரம் மிக்க, ஆட்சி மிக்க இந்த பவரான ஒரு உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். கல்வி சிறக்கும். கல்வியிலே மேன்மை கிடைக்கப்பெறும். அதாவது இப்போ நீங்கள் படித்து முடித்திருக்கக்கூடிய படிப்பிலிருந்து மேற்கொண்டு படிப்பதற்கு நீங்கள் இணைந்து படிக்கக்கூடிய யோகத்தை தரும். மேல் படிப்பு, முதுகலை படிப்பு படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த பட்டப்படிப்பை முடித்து பட்டம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவருக்கு அந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று பாராட்டு பரிசுகள் வாங்கக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோகத்தை தரும். நீரினால் வருமானம்னா உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது அன்றாடம் விற்று வியாபாரமாகக்கூடிய அமைப்புள்ள பொருட்கள், அரிசி, மாவு போன்ற பால், மீன் கடை, பூக்கடை, இது மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் சிறக்கும். வியாபாரத்திலே அதிக அளவு லாபமும் கிடைக்கப்பெறும். ஐந்தாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே உங்களுக்கு ஆட்சி பெற்று நிற்கிறார். ஐந்தின் அதிபதி மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 10இன் அதிபதியும் ஆவார் இந்த செவ்வாய் பகவான். அப்போது 10 என்பது உபஜயஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதன் அதிபதி 5இல் ஆட்சி பெற்று நிற்பது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் உயர்வை கண்டிப்பாக தருவார். ஊதிய உயர்வையும் தருவார். உத்தியோக உயர்வையும் தருவார். புத்திரர்களுக்கு நல்ல யோக பலனை தருவார். உடன்பிறப்புகள் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோகா அமைப்பை தருவார். இந்த செவ்வாய் பகவான் அந்த அமைப்பிலே பார்க்கும் பொழுது சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை போன்ற தொழிலிலே ஈடுபட்டிருப்பவர்கள் மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் கலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், கிரானைட் தொழில் செய்பவர்கள், மருத்துவம் என்றால் இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள் அல்லது கல் உடைத்தல் சுமத்தல் போன்ற தொழிலில் இருப்பவர்கள், வேலையிலே இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான அமைப்பை தரும். அதே நேரத்தில் சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட அவர் நின்றிருக்கிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், செவ்வாயின் சாரம். அப்போ செவ்வாய் ஆட்சி பெற்று ஐந்திலே. அப்போ நீச்சம் பெற்றிருந்தாலும் அரசு உத்தியோகத்தில் வேலை செய்பவர்கள், அரசு வேலை செய்பவர்கள் மற்றும் அரசியலில் இருப்பவர்கள், அது மட்டுமல்லாமல் அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களை சார்ந்தவர்கள், நிர்வாக பொறுப்பிலே இருப்பவர்கள், நகை தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு மட்டுமல்லாமல் குலத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள். மேலும் இந்த சுக்கிரன் நான்காம் இடம் சுகஸ்தானத்திலே சூரியனோட நினைவு பெற்று இருப்பதனால அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அழகு நிலையம் மற்றும் வட்டி தொழில், மேலும் இந்த கார் போன்ற வாகனங்கள் வைத்து தொழில் நடத்துபவர்கள், அதாவது டிரான்ஸ்போர்ட்டு விஷயத்திலே தொழிலாக கொண்டு நடத்துபவர்கள், வைரம் வைடூரிய கற்களை விற்பனை செய்பவர்கள், மேலும் கால்நடை வளர்ப்பு, கால்நடைனா மாடு, பன்றி, நாய் போன்ற வளர்ப்பு விற்பனைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு இனவிருத்தி ஏற்படும். அதன் மூலம் நிறைய லாபத்துடன் விற்பனை செய்யப்பட்டு நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம், அதாவது ஏழாம் இடம் தனுசு. தனுசுன் அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இந்த காலகட்டத்தில் உச்சத்தில் இருக்கிறார். அப்போது வியாழ நோக்க உச்சம் இருக்கிறதுனால மனைவிக்கு, அதாவது கலத்திரத்திற்கு முன்னேற்றம். இப்போது ஆணாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மனைவிக்கு முன்னேற்றம் போன்ற அமைப்பு இவை அனைத்தும் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் அட்டமஸ்தானம் மட்டுமல்ல, இப்போ லாபஸ்தானமும் பார்த்தோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் அதிபதி உங்களுக்கு அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி என்று சொல்வார்கள். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் கண்டகச்சனி.
ஆனால் அவர் அட்டமத்தில் இருக்கிறதுனால, அட்டமச்சனி என்ற அமைப்பு இருக்கிறதுனாலையும் அந்த அட்டமச்சனியினுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இதுவரைக்கும் அனுபவித்திருந்தது எல்லாமே மாறும். நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இழுவையில் இருந்தவர்கள், அதாவது இழுத்து கொண்டே இருந்தது தீர்ப்பு வராமல், அதனால் மனக்குழப்பம், மன உளைச்சல், தீராத மனக்கவலை, பழி பாவம் ஏற்றுக்கொண்டுவது, செலவு செய்து துன்பத்தை வரவழைத்து கொண்டிருப்பது, அதாவது வழக்கு விவகாரங்களுக்காக செலவு செய்வது, இதுபோல் ஒருவருக்கு உதவி செய்யணும்னு செலவு செய்வது, இதெல்லாமே உங்களுக்கு துன்பத்தை தந்து கொண்டிருந்த அமைப்பு. அவை எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தின் அதிபதி குரு பகவான் உங்கள் ஜென்மத்திலே உச்சம் பெற்றிருக்கார். உங்கள் ஜென்மத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறார். அதாவது தர்ம காரியங்களிலே ஈடுபடுவது, கோவில் சார்ந்த திருப்பணிகளிலே இறங்கி வேலை செய்வது, தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் பணவரவு கிடைக்கப் பெறுவது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் இடம்ங்கிறது நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டிருப்பவர்கள் நீர்நிலைகளை ஏற்படுத்தினால் நல்ல நீர்நிலை கிடைக்கப் பெறும். அதே நேரத்தில் பிரயாணங்கள் இருக்கும். சகோதரர்களால் தேவையில்லாத மன கஷ்டம், துன்பம், கவலை இதில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய சகோதரர்களினால் இருந்து வந்த கவலைகள், பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பை தரும். குருவை சார்ந்த சேவை, குருவின் மூலம் உபதேசம் பெறுதல், இது மாதிரியான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உங்கள் ராசிக்கு 10இன் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால இந்த வெளிநாடு சம்பந்தமாக தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். தொழில் ஒரு இடத்தில் நடத்துபவர்கள் பல நாடுகளுக்கு அந்த தொழிலை விரிவுபடுத்தும் விஸ்தீரணப்படுத்தக்கூடிய அமைப்பை செய்வீர்கள். அது நல்ல ஒரு முன்னேற்றமான பலனையும் தரப்போகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, விஸ்தீரணப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு பல நாடுகளுக்கு, அதையும் செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் இடம் விட்டு இடமல்ல, நாடு விட்டு நாடு மாறி உத்தியோகம் செய்யணும், நல்ல ஊதிய உயர்வோ பதவி உயர்வோடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஆட்சி அதிகாரமிக்க பதவியுடன் நல்ல ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெற்று நாடு விட்டு நாடு மாறி உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பை தரும். இதே இடம் விட்டு இடம் மாறணும், வீடு விட்டு வீடு மாறணும், ஊர் விட்டு ஊர் மாறணுங்கிற எண்ணம் கொண்டவர்களும் அதை நீங்கள் மாற்றக்கூடிய அமைப்பை தரும். அது உங்களுக்கு நல்ல யோக பலனையே தரும். மேலும் இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால லாபத்திற்கும் குறைவு இருக்காது. மேலும் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். இந்த சுக்கிரன் 11 குடையவன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம், வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்திலே முன்னேற்றம் போன்ற அமைப்பையும் தரும். கேளிக்கை விஷயங்களில் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். கேளிக்கை விஷயங்கள் அப்படின்னா அதாவது ஒரு விசேஷ காரியங்களில் கௌரவத்துடன் சென்று கலந்து கொள்வது, சுற்றுலா பிரயாணங்கள் சென்று குடும்பத்துடன் குதூகலமாக நல்ல கேளிக்கைகளை அனுபவித்து வரக்கூடிய அமைப்பு. இந்த கேளிக்கை விளையாட்டுகளிலே அதிக. சிவாய நம.